ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். இன்றைக்கி துபாயில் செம்ம மழைங்க. ஒரு சில பகுதியில் வண்டியெல்லாம் மூழ்கி போயிருக்கு. செம்ம மழை நைட்டெல்லாம். இது வந்துங்க சவுதியில் வைக்கிற, சவுதிங்கிற அரபிக் கண்ட்ரியில் வைக்கிற சோரபான்னு சொல்லுவாங்க. இதுக்கு கடலை, கவுப்பி, இன்னொரு பச்சை பருப்பு இருக்காது, கொத்தமல்லி இலை, இன்னும் கொத்தமல்லி இலை மாதிரி இன்னொரு இலை இருக்குது. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மாவையும் வறுத்து எல்லாம் போட்டு வைக்கிறது தான் இது சோரபான்னு சொல்லுவாங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதை வச்சு பாருங்கள். இது மைசூர் பருப்பு மாதிரி இன்னொன்று இருக்கும் கொஞ்சம் பெருசாக. அது பச்சை பருப்பு இங்கே இதுக்கு என்ன பேர், இன்னும் ஒரு பேர் சொல்லுவாங்க அரபியில். இதுக்கு எல்லா பருப்புக்குமே தால்னு தான் சொல்லுவாங்க இங்கே. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சரி, எல்லோரும் பத்திரமா இருங்க. துபாயில் இருக்கவங்க சேஃபாக இருங்க. Okay, bye.